Hello friends, welcome to DHRONA ACADEMY. Very good morning to all. So இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ D ஸ்குவாட், ஓகேவா? ஸோ D ஃபார் என்ன அப்படின்னா DHRONA ACADEMY, ஓகேவா? ஸோ நம்ம DHRONA ACADEMY ஸ்குவாட் வந்து பார்த்தா ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது எதுக்கு ரெடி ஆயிருக்கு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, முழுக்க முழுக்க அடுத்த ஃபிஃப்டி டேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களை வந்து எங்கேஜாக வச்சுக்கிறதுக்கு நம்ம டீம் மெம்பர்ஸ் என்ன பண்ண போகிறாங்க. நம்ம நேற்று வந்து ஒரு லைவ் வந்து பார்த்துருந்தோம், அதாவது நெக்ஸ்ட் ஃபிஃப்டி டேஸ் வந்து என்ன பிளான் அப்படின்றத, ஓகேவா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த ஃபிஃப்டி டேஸ் வந்து நேற்று நான் சொல்லியிருந்தேன் நம்ம டீம் மெம்பர்ஸ் என்னென்ன விஷயங்களை கொடுக்க போகிறாங்க அப்படின்றத, ஓகேவா? ஸோ அதை தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் வந்து நான் கிளியராக சொல்ல போகிறேன். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா யார் யார் என்னென்ன விஷயங்களை உங்களுக்கு எப்படி கொடுக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சு அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்க வசதியாக இருக்கும், ஓகேவா? ஸோ அப்போ டீம் மெம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடு சேர்த்து மொத்தம் அஞ்சு பேர், ஓகேவா? ஸோ ஐம்பது நாளில் இந்த அஞ்சு பேர் தான் உங்களுக்கான உங்களுக்காக எஃபோர்ட் போட போகிறாங்க, ஓகேவா? நாங்கள் வந்து ரெடி ஆகிட்டோம், நீங்கள் ரெடி ஆகிட்டீங்களான்றத ஒரு வாட்டி வந்து அனலைஸ் பண்ணிக்கோங்க. ரெடி ஆகிடுங்க. நாளையிலேருந்து நம்மளுடைய ஸ்குவாட், ஓகேவா, ரன் ஆக ஸ்டார்ட் ஆகிடும். நீங்கள் அந்த ஸ்குவாட் சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து கேட்டு அந்த ஐம்பது நாளை வந்து நம்ம வந்து பார்த்தோன்னா சக்ஸஸ் பண்ணுறோமா, அந்த ஐம்பதாவது நாள் ஃபேர்வெல் டே கொண்டாடுறோமான்றதை வந்து பார்க்கலாம், சரியா? சரி, ஓகே. யார் யார் என்ன விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இதை வழிநடத்த போகிறது நான் தான், ஓகேவா? ஸோ அதில் வந்து என்னென்ன விஷயங்களை வந்து நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஜெகதீஷ் சார், ஓகேவா? ஸோ ஜெகா சார் அப்படின்னு நம்ம வந்து பார்த்துருப்போம், ஓகேவா? ஸோ சார் ஆலே உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து கொடுத்துட்ருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் வருவார், ஓகேவா? ஒவ்வொரு மந்த்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வீக்லி கரண்ட் அஃபேர்ஸ் மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணி ஜனவரி மந்த்லேருந்து ஜூன் மந்த் வரைக்கும் அந்த ஆறு மாத கரண்ட் அஃபேர்ஸை உங்களை அழகாக வந்து முடிச்சு கொடுத்துருவாரு. ஸோ நானும் சாரும் சேர்ந்து தான் அந்த லைவை வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம், ஓகேவா? ஸோ அடுத்தது Ram sir. Sir Jagadish sir இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஜிகே இருக்குது பார்த்தீங்கன்னா ஜிகே லெசன்ஸ், ஓகேவா? அந்த ஃபிஃப்டி டேஸ் வந்து ஜிகே லெசனுக்கு உண்டான லைவ் கிளாஸை வந்து லைவ் டெஸ்ட் வந்து யார் கொடுக்க போகிறாங்க அப்படின்னா ஜெகதீஷ் சார் தான் வந்து கொடுக்க போகிறார், ஓகே? ஏன்னா ஆல்ரெடி வந்து நம்ம வந்து முன்னாடி போன குரூப் ஃபோருக்குமே வந்து சாரும் நானும் தான் வந்து கொடுத்து வந்திருப்போம், ஓகேவா? ஸோ இப்போது சார் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே பார்ட்டும் தமிழ் நானுமே வந்து கொடுத்துருந்தேன், தமிழ் மேக்ஸ் நானும் ஜிகே பார்ட்டை வந்து ஜெகதீஷ் சாரும் கொடுத்துருந்தாரு. இப்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜிகே வந்து ஜெகதீஷ் சார் தான் வந்து கொடுக்க போகிறார், ஓகேவா? ஏன்னா அதில் வெல்விஸ்டான வந்து நம்ம ஜெகதீஷ் சார் தான். ஆல்ரெடி நம்ம வீடியோஸுமே வந்து பார்த்தீங்கன்னா லெசன் கிளாரிஃபிகேஷன் எல்லாமே வந்து சார் தான் வந்து கொடுத்துருப்பாரு. லைவ் டெஸ்ட்டுமே வந்து சார் தான் வந்து கனெக்ட் பண்ண போகிறார், ஓகேவா? ஒவ்வொரு லெசனுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக வந்து கொஷின் எடுத்து அதுக்குண்டான கிளாரிஃபிகேஷனோட நம்ம இந்த லைவ் டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா பக்கமாக நடத்த போகிறோம். அது என்னென்ன டைம் எடுத்து நான் வந்து சொல்கிறேன், ஓகேவா? அடுத்து நம்ம Ram sir. So Ram sir வந்து நீங்கள் அதிகமாக வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா இது வரைக்கும் அவர் நமக்கு வந்து பேக்ரவுண்டாக தான் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் திரையில் வந்து வந்ததில்லை. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திரையில் அவரும் வரப்போகிறார். ஓகேவா? ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷின் ஃப்ரேம் பண்ணுறது, நோட்ஸ் வந்து நம்ம வந்து க்ரியேட் பண்ணி கொடுக்குறது, ஓகேவா? ஸோ இந்த மாதிரியான ஒர்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராம் சார் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சின்ன சின்ன ஷார்ட்ஸ் வந்து போடுவார். ஓகேவா? இப்போ நம்ம வந்து ஒரு டாபிக் வந்து எப்படி நம்ம எளிமையாக முடிக்கலாம். இப்போ இந்திய பொருளாதாரம் இருக்குது அப்படின்னா அப்போ இந்திய பொருளாதாரத்தில் இந்த லெசனில் எதெல்லாம் முக்கியமானது, அப்போ நீங்கள் படிக்கும்போது எந்த ஆங்கிளில் படிக்கணும், ஸோ இதில் இந்த லெசன்லேருந்து எந்த மாதிரியான கொஷின்லாம் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க லெசனில், ஸோ அப்போ அது எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி அதை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ கொடுப்பார். ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த லெசனை படிக்கும்போது, ஓ இந்த லெசனில் இந்த மாதிரியான கொஷின்லாம் வந்திருக்கா, ஸோ அப்போது நம்ம இந்த லெசனை படிக்கும்போது இந்த டாப்பிக்லாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும் அப்படின்னு ஒரு ஐடியா. ஸோ அப்போது ஒவ்வொரு லெசன் வைஸாகவும் நீங்கள் என்ன படிக்க போகிறது உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ அந்த விஷ விஷயமும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கொஷினும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த கொஷின் ஓகேவா புக்கில் எங்கே இருக்குது, ஓகே, அந்த புக் ப்ரூஃப் வச்சு ஒரு சில வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பார். ஓகேவா? இது ரெண்டுமே நம்ம ராம் சார் வந்து கொடுக்க போகிறாரு. நம்ம ஷெடியூலில் இருக்கக்கூடிய பிளானை ஃபாலோ பண்ணி தான். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரேணுகா மேம். ஸோ இவங்க ஆல்ரெடி நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. சயின்ஸ் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ரேணுகா மேம் தான் வந்து போட்டிருப்பாங்க. சயின்ஸ் வந்து ஒவ்வொரு லெசனுமே வந்து கிளாரிஃபிகேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அது இல்லாமல் வந்து ஷார்ட்ஸும் வந்து போட்டிருப்பாங்க. ஓகேவா? அதே மாதிரி நம்ம பேட்ச் ஒன்றுக்கு வந்து சரியும் தமிழுக்குண்டான நூறு கொஷின் கிளாரிஃபிகேஷன் வீடியோ கொடுக்குறது ரேணுகா மேம் தான் கொடுக்குறாங்க. ஓகேவா? இப்போது இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஜிகே. ஸோ ஜிகேல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கொஷின். ஓகே, ஒரு வாரத்துக்கு ஒரு நூறு கொஷின், அதாவது ரெண்டு பார்ட்டாக பிரித்து ஐம்பது கொஷின் ஐம்பது question, part one part two அப்படின்ற மாதிரி வந்து பிரித்து கொடுக்க போகிறாங்க. அப்போ அந்த ஜிகே கொஷின் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது மொத்தமாக கலந்து இப்போ நம்ம வந்து இந்த வாரம் கொடுத்த அந்த எல்லா லெசனுமே கலந்து இருக்கக்கூடிய கொஷின் எல்லாமே இதுலேருந்து எந்த மாதிரிலாம் கொஷின் கேட்டிருக்காங்கன்றதை கொடுத்து அதுக்கு உண்டான கிளாரிஃபிகேஷன். ஓகேவா? ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அப்போ நம்ம வந்து படித்து முடிச்சதுக்கப்புறம் ஓகேவா நம்ம படிச்சிருந்து கொஷின் வந்திருக்கா இல்லையா, இப்போ நம்ம வந்து ஒரு லெசன் வைக்கிறோம் அப்படின்னா அந்த லெசன் வந்து கொஷின் வந்திருக்கா இல்லையான்ற டவுட் வந்து எல்லாருக்குமே இருக்குது. நம்ம லெசன் வைக்கிறோம் அது ஓகே தான், ஆனால் அதுலேருந்து கொஷின் இது மாதிரி எப்படிலாம் கேட்டிருக்காங்கன்ற ஒரு ஐடியா நமக்கு தெரியாமல் இருக்கும்ல. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜிகே ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் ஒரு சில ஷார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகேவா? தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இப்போ இந்த ஒரு இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம எப்படி ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த புக் பேக்கு, இந்த மொழித்தின் பயிற்சி, அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தமிழில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய என்னவாக இருக்கும் அப்படின்னா என்னென்ன டாபிக் படிக்கிறது. ஓகேவா? ஸோ இந்த டாபிக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேடம் வந்து கவர் பண்ணி கொடுப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கமலி மேம். சரியா? ஸோ இவங்க என்னென்னா நம்ம ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி நம்ம வந்து சிறப்பு தமிழ் இந்த சிறப்பு தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாபிக் வைஸாக வந்து வீடியோஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ இப்போ மேம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா தமிழ் வந்து லைவ் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஓகேவா? இப்போ ஜெய்தி சார் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஜிகேக்கு வந்து லைவ் டெஸ்ட் வந்து கொடுக்க போகிறாங்களோ, கமலி மேம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழுக்கு உண்டான லைவ் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? அது இயல் வைஸாகவும் டேர்ம் வைஸாகவும் ஓவராலும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு நூறு கொஷின் ஐம்பது கொஷின் அப்படின்னு நம்பர் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ அதை ஃபாலோ பண்ணி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா சரி லைவ் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஓகேவா? சரி, இவங்கெல்லாம் பண்ண போகிறாங்க, ஓகே, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அதோட பெரிய வேலை இவங்க எல்லாரும் வேலை வாங்கி தான் என்னுடைய வேலையே. ஓகேவா? ஸோ அந்த வேலையை தான் நான் பண்ண போகிறேன். கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ டெஸ்ட்டு கொஷின் பேப்பர் இருக்குல்ல, அந்த கொஷின் எடுக்கிற ஒர்க்கு மேக்ஸுக்கு உண்டான விஷயம் எல்லாமே நான் பார்த்துப்பேன். ஓகேவா? ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸு ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு ஷெடியூலை எப்படி முடிக்கணும், ஓகேவா, இந்த ஷெடியூலுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் எஃபோர்ட் போடணும், ஓகே, ஒவ்வொரு நாளுமே நீங்கள் எப்படி படிக்கணும், ஒவ்வொரு சப்ஜெக்டை எந்த ஆங்கிள் அணுகணும், எந்த சப்ஜெக்ட்டுக்கு எப்படி படித்தா உங்களுக்கு மார்க் கிடைக்கும், இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் தான் நான் வந்து நான் கொடுக்க போகிறேன். ஓகேவா? So live test, live class எல்லாமே நம்ம டீம் பார்த்துப்பாங்க. கைடன்ஸு, கொஷின் பேப்பரு, மேக்ஸ் இதை வந்து நான் பார்த்துப்பேன். ஓகேவா? ஸோ அப்போது ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம விடா விட்டது எதுவுமே கிடையாது, எல்லாத்தையும் நம்ம கவர் பண்ணியாச்சு. ஓகே, ஒட்டு மொத்தமாக நம்ம மொத்தத்தையுமே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கவர் பண்ணிட்டோம். அதை தாண்டி நம்ம எதுவுமே வந்து படிக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஓகேவா? மொத்த சிலபஸுமே நம்ம வந்து பார்த்தா நம்ம டீம் வந்து கவர் பண்ணுறோம் இந்த ஃபிஃப்டி டேஸில். ஓகே, அந்த ஃபிஃப்டி டேஸில் நீங்கள் எந்த அளவுக்கு கேப்பபிளாக இருக்கீன்றதை பொறுத்து தான் நம்ம இந்த ஸ்குவாடுடைய வெற்றியே இருக்குது. ஓகேவா? ஸோ நாங்கள் பயணிக்க தயாராகிட்டோம், நீங்கள் படிக்க தயாராகிட்டீங்க அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. நம்ம இதுக்குண்டான ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம டீம் ஆல்ரெடி வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேவா? ஸோ நாளையிலேருந்து அதனுடைய ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். நீங்கள் ரெடி ஆகிடுங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் என்னென்ன விஷயங்கள் வச்சுக்கணும், ஓகேவா, அப்படின்ற தகவலாம் வந்து நான் ஈவினிங் ஒரு வீடியோ கொடுக்குறேன். அந்த வீடியோ பதிவில் ஸோ நம்ம இந்த ஃபிஃப்டி டேஸ் சேலஞ்சை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கொள்கிறவங்க உங்ககிட்ட என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதேமாதிரி வந்து நிறைய ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சார் என்கிட்ட மெட்டீரியல் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருந்தீங்க. ஒரு பக்காவான மெட்டீரியலை வந்து நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். சரியா? ஸோ அந்த அந்த மெட்டீரியலை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, எப்படி படிக்கலான்றதை பற்றி எல்லாத்தையுமே வந்து நான் தெளிவாக கொடுக்குறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதுமானது. சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம டி ஸ்குவாட் எப்படி பயணிக்க போகுது அப்படின்ற தகவலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெளிவாக சொல்லிட்டேன். இதை ஃபாலோ பண்ணி நம்ம ஸ்டூடெண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுக்கோங்க. வரக்கூடிய குரூப் ஃபோரில் நம்ம தான், ஓகே, என்னது நம்ம தான் ஜெயிக்க போகிறோம். ஸோ நம்ம ஜெயிக்க நாங்கள் எங்களுடைய எஃபோர்ட்டை கொடுக்குறோம், நீங்கள் உங்களுடைய எஃபோர்ட்டை கொடுங்க. ஓகேவா? ஸோ நாம் கண்டிப்பாக வந்து வெற்றி அடைவோம். ஓகேவா? உங்களை வெற்றி பாதையில் கொண்டு போகக்கூடிய வேலையை தான் நம்ம DHRONA ACADEMY வந்து செய்ய போகுது. ஓகேவா? ஸோ இந்த ஐம்பது நாட்கள் சரியா நம்ம அகாடமியை தொடர்ந்து கனெக்டடாக இருங்க. உங்களுடைய வேலை எதுவானா இருக்கட்டும், ஆனால் வேலை வாங்குற வரைக்கும் உங்களோட ஒரே வேலை படிக்கிறது மட்டும்தான். அந்த படிக்கிற வேலையை மட்டும் தினந்தோறும் செய்யுங்க. மூணு வேளை நம்ம எப்படி வந்து பார்த்தோன்னா தவறாமல் சாப்பிட்றோமோ, ஒரு வேளை விட்டால் கூட இன்னொரு வேளை சேர்த்து சாப்பிட்றோம் பற்றி அதே மாதிரி தான் இதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா எல்லா மூணு வேளை சாப்பாடு, ஒரு வேளை தூக்கம் அப்படின்னா மற்ற எல்லா வேலையும் படிப்பு தான் அப்படின்ற மைண்ட் தாட்டோட படிக்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக சக்ஸஸாக வந்து நம்ம நோக்கி போகலாம். ஓகேவா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.